தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுக்கு உண்டான திக்கு கிழக்கு திசை, வெராண்டா, ஹால். ஒரு அன்பர் எங்ககிட்ட வந்து வீடே கட்ட முடியலன்னாங்க. சூரியன் அதிகாரம் பெற்றிருந்தார். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை பிரதோஷம் நடக்கும், தொடர்ந்து போயிட்டு வாங்கன்னும். 6 மாதம் கழித்து இடம் வாங்கிட்டோன்னா முன்னையும் தொடர்ந்து போங்கன்னு ஒரு வருஷம் கழித்து வீடு கட்டிட்டாங்க. சிவன் கொடுப்பார், எவன் தடுப்பார்? ஈசானத்தில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ரூம் அமைச்சிருக்கோம் ஈசன் பாகத்தில். அப்போ இந்த மூலையில் என்ன இருக்கணும்? போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைச்சிருக்கோம். சரியாக கட்டலும் பீரோ இந்த இடத்துல வைக்க சொல்லியிருக்கோம். பெரிய ஹாலு. அப்புறம் கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வித் பீரோ. இந்த பெட்ரூமுக்கு வாய்மூலை டாய்லெட், காமன் டாய்லெட், அக்னிலே kitchen, டைனிங். இது மாதிரி plan தேவைப்படுறவங்க அல்லது திருத்தம் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட்டாக சிறப்பாக நாங்கள் செய்து தருகின்றோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.